நாளை வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை. இதை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை அன்று நம்ம வீடுகளில் தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படுவதற்கு இந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அப்படி என்ன ஒரு பொருளை வாங்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகு எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். நம்மளுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கே நம்மளுக்கு இந்த கடுகு அப்படிங்கிறது கிடைக்கும். நாளைய தினம் இந்த கடுகை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி பவுலில் அதை வச்சு அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு உங்கள் பூஜை அறையில் அம்பிகையை வழிபாடு செய்த பிறகு அடுத்த நாள் நீங்கள் அந்த கடுகை எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கடுகு அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாட்டி, அம்மா அவங்கெல்லாம் கடுகு டப்பாவில் தான் காசு போட்டு வைப்பாங்க. அப்போது அந்த கா பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நாளைய